அனைவருக்கும் வணக்கம். வருமான வரி படிவம் தயார் செய்யும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மார்ச் 2023 முதல் ஜனவரி 2024 வரை என ஒரு நிதியாண்டிற்கான ஊதிய விவரங்களான pay drawn particulars kalanjiyam portalஇல் download செய்வது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல கருவூலம் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே வந்து பார்த்தீங்கன்னா karuvulam.tn.gov.in அப்படின்னு சொல்லி வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே வந்து எம்ப்ளாயி டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ஐடி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்குமே பார்த்தீங்கன்னா 11 டிஜிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய ஐடியை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கான பாஸ்வேர்டை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு சைன்இன் கொடுத்துக்கோங்க. சைன்இன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அங்கே அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நிறையா மெனு கொடுத்துருப்பாங்க. அதில் நாலாவதாக இருக்கக்கூடிய ஆல் ரிப்போர்ட்ஸ் அப்படின்ற மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அங்கே லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ் அப்படின்ற மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே ESRன்னு மேலே கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா pay drawn reports அப்படின்னு சொல்லிட்டு கீழே pay drawn அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. டவுன்லோடுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டவுன்லோட் ஆப்ஷன்ஸ் வந்து ப்ளூ கலர்ல இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து pay drawn particulars வந்து அப்டேட் ஆகலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா 1 or 2 days wait பண்ணுங்க. அதுக்கப்புறமா அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுன்லோடு இந்த ப்ளூ கலர்ல இந்த மாதிரி லிங்க்ல இருந்தால் மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த டவுன்லோடை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான pay drawn particulars வந்து இங்கே டவுன்லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்படி டவுன்லோட் ஆனதை இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா pay drawn particulars year report for the financial year 2023-24 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய டீட்டெயில்ஸ், அந்த எம்ப்ளாயினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ID, name, date of birth, எப்போ ஜாயின் பண்ணாரு, மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னு சொன்னால் DA arrear details, CPS arrear details, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. மார்ச்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி டிசம்பர் வரைக்கும் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா ஜனவரி வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ்ல இருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அட்வான்ஸாக டேக்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் பண்ண சொல்லியிருந்தீங்க அப்படின்னாலும் ஸோ அந்த விவரங்களுமே பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் செப்டம்பர், அக்டோபர் போன்ற மாதங்கள்ல அட்வான்ஸாக டேக்ஸ் வந்து டிடக்ஷன் பண்ண சொல்லியிருந்தீங்கன்னா அந்த விவரங்களுமே நம்ம வந்து இங்கே பார்த்துக்கலாம். ஸோ இது நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஃபைனலாக இந்த பேஜ் வந்துக்கோங்க. ஸோ இங்கே வந்துட்டு ஸோ இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சைன் அவுட் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா சைன் அவுட் பண்ணிட்டு வெளியில் வந்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.